பயத்தில் நைட்லாம் படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குதே. இப்படி பயந்து பயந்து வாழ்ந்ததுக்கு நான் பேசாமல் நெசத்துலேயே விஷத்தை குடிச்சிருக்கலாம் போல. இனி குடிச்சும் பிரயோஜனம் இல்லை. நான் குடித்தாலும் யாரும் நம்பவும் போகிறதில்ல. என்ன செய்யுதுனே தெரியல, தலையெல்லாம் சுத்துது. இந்த கிழவியை நம்பி சொன்னதுக்கு நம்மளை என்ன பாடில் விட்டுட்டு போயிட்டா, இப்படி தனியாக கிடந்து புலம்பு விட்டுட்டாளே. கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்னு இப்படி போட்டு என்ன சுவாச்சிட்டு இருக்கேன்னு தெரியல. சின்ன சின்ன தப்பு தானே செஞ்சேன். உன் பிள்ளையா நினச்சி என்ன மன்னிச்சு விட்டுறக்கூடாதா என்ன? எதுக்கு இப்படி போட்டு பாடா படுத்திக்கிட்டு கிடக்க?
சுசிலா மக்களே, என்ன மக்களே ஒத்தையில நிக்க, யாரும் இல்லையோ?
ஆ வசந்தி அக்கா வாங்கக்கா.
ஏன் மக்களே, எங்க மக்களே யாரையுமே காணோம், ஒத்தையில நின்றுட்டு இருக்க?
அக்கா அவி ஏதோ மருந்து வாங்குறேன்னு சொல்லி போயிருக்காவ. அம்மா ஏதோ சாப்பாடு வேண்டாருன்னு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனா. வேற யாரும் இங்கே இல்லைக்கா. ருக்கம்மா மீனம்மா எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாவ. இங்கே எல்லாரும் நிற்க முடியாத பற்றியில, அவியவே வீட்டுக்கு போகணும் பற்றியில, அதனால போயாச்சுக்கா. எங்கள் மாமியார் பிள்ளைய பார்த்துக்கிறக்காக வீட்டுக்கு போயிருக்காவ.
ஆ ருக்கம்மாவை நான் பார்த்தேன் மக்களே, காலையில ஊர்ல தான் நின்றுட்டு இருந்தாவ.
ஐயோ ருக்கம்மாவை பார்த்தாவளா? எதுவும் சொன்னாவளா என்னன்னு தெரியலையே. ஏக்கா ருக்கம்மா எதுவும் சொன்னாவளா?
இல்ல இல்ல மக்களே, அவிய ஒன்றும் சொல்லலை. உன்னை தான் பார்க்க போறேன், சாப்பாடு எடுத்துட்டு போறேன்னா. சரி போயிட்டு வாம்மா, நான் வர முடியாது, அப்பாவுக்கு சோறு கொடுக்கணும், அவியில 2 நாளாக போட்டுட்டு வந்துட்டே ஒரு மாதிரி இருக்கு, அதனால நான் வரல, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னாவ. வேற ஒன்றும் சொல்லலை மக்களே.
நல்ல வேலைக்கு கிளவி இன்னும் யார்ட்டையும் வாயை திறக்கல போல. வசந்தி வீட்டிலேருந்து வந்தியா வசந்தி?
ஆமாம் முனியம்மா, நீங்கள் எங்கே போனீங்க? சுசிலா ஒத்தையில விட்டுட்டு இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஒத்தையில விட்டுட்டு போகக்கூடாதும்மா. அவைய பிள்ளைய மைண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அப்படி நம்ம விட்டுட்டுலாம் போகக்கூடாது.
சாப்பாடே ஒன்றும் இல்லை மக்களே, ஹோட்டலில் தான் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நம்மளுக்கு யார் எடுத்துகிட்டு வந்து தரப்போறா? அதான் மக்களே சாப்பிட்டுட்டு பிள்ளைக்கு எதுவும் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா இங்கே யாரும் பார்சலில் தர மாட்டாவளாம். இப்போ இது இந்த கவரெல்லாம் ரொம்ப தடை பண்ணிட்டா பற்றி, அதனால யாரும் கட்டி தர மாட்டேங்கிறாங்க மக்களே. அங்கே தான் போய் சாப்பிடணுமா.
இம்மா நீங்கள் அதுக்குள்ளேயும் சாப்பிட்டுட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் சோறு பொங்கி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே ஆஸ்பத்திரியில் நானும் தானே 2 நாள் நின்னேன், சாப்பாட்டுக்கு எவ்வளோ சிரமப்பட்டோம். அதான் சரி இன்னைக்கு வரும்போது ஒரு உலக்க போட்டு போய் இங்கே எடுத்துகிட்டு வருவோமேனு கொஞ்சம் சாப்பாடும் வச்சு சாம்பாரும் வச்சு கூட்டையும் வச்சு கொண்டு வந்தேம்மா. நீங்கள் அதுக்குள்ளே எது கடையில் போய் சாப்பிட்டீங்க? இதுலேயும் சாப்பிட்ருக்க வேண்டியதானே?
தெரியல வசந்தி, யாரும் நம்மளுக்கு கொண்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் யாரும் கொண்டு வந்தெல்லாம் தரல. அதான் மக்களே கடையில் போய் சாப்பிட்டுட்டு அவளுக்கும் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன், கிடைக்கல. சரி அவ்வளோதான் பையன் கூட்டிகிட்டு போவோமான்னு வந்தேன். அதுக்குள்ளே நீ சாப்பாடு கொண்டு வந்துட்ட. உனக்கு ஏன் வசந்தி இந்த தொல்லையெல்லாம்?
இருக்கட்டும் முனியம்மா, நானும் இங்கே 2 நாள் நின்னேன் பற்றியில, அது நல்ல கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு தானே போனேன். அதனால தான் அம்மா பொங்கி எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதியே, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சுசீலாவுக்கும் கொடுங்க, பிள்ளை ஒத்தையில் விட்டுட்டு போகாதீங்கம்மா.
ஆ சரி சரி வசந்தி.
சுசீலா, உனக்கு இப்போ உடம்புக்குலாம் எப்படி இருக்கு? இன்னைக்கு வீட்டுக்கு போய் சொல்லிடுவாங்களாமா எப்படி?
ஆ இன்னைக்கு போக சொல்லிடுவேன்னாக்கா சொல்லிட்டு இருந்தாவ. எனக்கு பரவாயில்லக்கா, லைட்டாக தலை சுத்தல் மட்டும் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அது அப்படிதான் மக்களே இருக்கும். 2-3 நாளாக சரியான சாப்பாடு கிடையாது பற்றி ஒரே படுத்தே படுக்கையாவே உட்காந்துட்டு இருக்கோமா. நம்ம படுத்துட்டே இருந்தாலும் அப்படிதான் மக்களை, திருதுக்குன்னு எந்திரிச்சு நின்னோமா தலை சுத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போய் எப்பவும் போல் நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன்னு வைவே தன்னால் மாறிடும். வீட்டுக்கு போய் நல்ல கோழி குழம்பு மீன் குழம்புலாம் வச்சு நல்லா சத்துள்ளதை சாப்பிடு மக்களே, சீக்கிரம் மாறிடும்.
ஊர்க்காரி யாரையும் பாத்தியா வசந்தி? யாரும் எதுவும் கேட்டாவளா?
யாருமா இருக்காவ? காலையில் ருக்கமாக தான் பார்த்தேன், அவி அங்கே தான் நின்றுட்டு இருந்தாவ. ராத்திரி இங்கேருந்து போயிருப்பா போல.
அவள்கிட்ட வாரீங்களான்னு கேட்டேன். அப்பாவுக்கு சோறு கொடுக்கணுமா, அதனால நான் வரல, நீ வேணா போயிட்டு வான்னாவ. வேற யாரையும் பார்க்கலம்மா. நேற்று நம்ம சாவித்திரி அக்காலாம் இங்கே வந்திருப்பா போலயே. சாவித்திரி அக்காவும் நம்ம லட்சுமி அக்காவோட சொந்தக்காரவி, அந்த அக்கா பேர் என்னன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்கி. அந்த அக்காலாம் வந்திருந்தாவ போல இங்கே நைட்டு. அப்போ நீங்கள் தான் ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தீங்களாம் போல உங்கள் சம்மந்திக்கிட்ட. அதை பார்த்துட்டு அவைய பாட்டு போயிட்டாவ போல, உங்கள்கிட்ட சொல்லலேட்டருக்கு உள்ளேயும் வரல போலம்மா.
ஆமாட்டி, கேள்விப்பட்டேன் அவளும் ரெண்டு பேரும் பார்க்க வந்திருந்தாளுன்னு. நாங்கள் இங்கே என்ன நொம்பளத்தில் நின்னோம். அதுவும் இல்லாமல் யாரையும் உள்ளே விட மாட்டேங்க அவளாட்டி வசந்தி. என்னை தவிர யாரையும் இங்கே உள்ளே விட மாட்டேன்ட்டாவ. இன்றைக்கும் நேற்று ராத்திரிலேருந்து எல்லாரையும் விடுதாவ. என்ன செய்யாது, வந்துட்டு அவளுக்கு பார்க்க முடியல போல், வெளியே நின்றுட்டு அப்படியே போயிட்டாளுவ.
சரி, இனி என்ன 4 நாள் ஆயிட்டுல, இனியெல்லாம் வீட்டுக்கு விட்டுருவோம்மா. வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் பாட்டு படுத்து கொஞ்சம் உறங்கி எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டு. அவளுக்கு நல்ல சோறு தண்ணியெல்லாம் பொங்கி கொடுத்து நல்லபடியாக தேத்தி எடுங்க. கொஞ்ச நாளைக்கு அவங்க வீட்டு அறை வீட்டுக்கெல்லாம் விடாதீங்கம்மா. கொஞ்ச நாள் உங்ககிட்ட வச்சு புத்திமதியெல்லாம் சொல்லி அவ மனசெல்லாம் மாறட்டும், பிறகு விட்டா போதும்.
ஆமாம் ஆமாம் வசந்தி, இப்போல்லாம் அனுப்பி விடுற மாதிரி இல்லை. அவளுக்கும் போக மனசு இல்லைன்னு சொல்லிட்டா. போக மனசு இல்லைன்னு சொல்கிற பிள்ளைய நம்ம வற்புறுத்தி அனுப்ப முடியாது பத்தியா? அதனால் இப்போதைக்கெல்லாம் நான் அனுப்பி விடலை வசந்தி. கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு 2-3 வாரம் என்கிட்ட இருக்கட்டும். அவளை நல்ல முறையாக பார்த்து எடுத்து அப்புறம் தான் அனுப்பிவிடணும். ருக்கம்மா இத்தனை நாள் நின்றுட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டா வசந்தி. ஏன் அப்படி போனான்னு தெரில. மீனம்மா நேற்று இன்னைக்கு காலையில் கூட வந்திருந்தா, வந்து பேசிட்டு தான் போனா. ஆனால் ருக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டா, ஏன்னு தெரியல.
ஏம்மா நீங்களே கஷ்டத்தில் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க பற்றியில்ல, அது எதுவும் சொல்லிட்டு போகக்கூடாதுன்னு எதுவும் நினச்சிருப்பாவ. அதுவும் ஆஸ்பத்திரியிலலாம் வந்துட்டு திருப்பி வாரேன்னு சொல்லிட்டு வரக்கூடாது பற்றியில, அப்படி இது நினச்சிட்டு போயிருப்பாவம்மா. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. காலையில் கூட என்ன பார்த்தாவளே, நான் சொன்னேன் இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் சாப்பாடு எட்டு போகிறேன்னு, கொண்டு போட்டு வெயிட்டின்னு பேசிட்டு தான் வந்தாவ. அவ என்ன எதுவும் கோவத்துல இல்லை இல்லைம்மா, நல்லா தான் இருக்காவ.
ஏன் சம்மந்தியை நான் ஏசினேன்ல, அதில் கொஞ்சம் அவளுக்கு கோவம்ட்டு என்னை வந்து திட்டுனா, எதுக்கு இப்படிலாம் சண்டை போட்டு கிடக்க, அந்த பொம்பளைட்டெல்லாம் போய் பேசாத வைக்காதன்னு என்ன கொஞ்சம் ஏசுனா. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை மக்களே. நேற்று ராத்திரி வரைக்கும் நின்றுட்டு ஓடிட்டா போல.
அது நான் சொன்ன மாதிரி தான் இருக்குமா, உங்கள் மேலே கோவத்துலலாம் போல. அது எப்படி போயிட்டு வரேன்னு ஆஸ்பத்திரியில் சொல்லக்கூடாதுல்ல, அப்படி நினச்சிட்டு போயிருப்பாவ. மற்றபடி கோவம்லாம் இல்லை. நீங்கள் அதெல்லாம் நினச்சி மனசை போட்டு குழப்பிட்டு நடக்காது. இங்கே நடக்காத பாருங்கம்மா, அதெல்லாம் ருக்கமெல்லாம் பேசுவாவ. அவ உங்கள் மேலாம் எந்த கோவத்துல இல்லை.
ருக்கம்மா எதை நினச்சிட்டு ஓடி போனான்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். கடவுளே, இன்னும் 3 வாரம் அவள் கண்ணில் படாமல் இருந்தால் போதும். அப்புறம் அங்கிட்டு ஓடிட்டோம்னா இந்த ஊர் பக்கமே எட்டி பார்க்கக்கூடாதுப்பா. எங்கள் அம்மையை மட்டும் இடையில இடையில அங்கே வர சொல்லி பார்த்துக்கிடணும். இந்த ஊருக்கே வரக்கூடாது. என்னை பற்றி என்ன நினச்சிட்டு போயிருப்பா அந்த கிழவி? இவ திருட்டு வேலைக்கு மேலே திருட்டு வேலை பண்ணதே இனிமேல் திருந்தவே மாட்டான்னு நினச்சிட்டு போயிருப்பா. திருந்ததுக்கான ஒரு வாய்ப்பாக நினச்சி தானே இதை செஞ்சேன். பெரியவியெல்லாம் சொல்லுறது உண்மைதான். ஒரு பொய்யை சொன்னோம்னா அதை முறைக்கு 1000 பொய் சொல்லணும் பாவ. அந்த மாதிரி தான் இப்போ என் நிலமை போய்கிட்டு இருக்கு. சரி வசந்தி, இரு வசந்தி, ஏன் நின்றுட்டே இருக்க? பஸ்லையா மக்களே வந்த? காப்பி எதுவும் வாங்கிட்டு வரட்டா மக்களே, குடிக்கியா?
வேண்டாம்மா, காலையில நான் இட்லியை சுட்டு சாப்பிட்டுட்டு காப்பியை குடிச்சிட்டு தாம்மா வந்தேன். சாப்பாடும் கொஞ்சம் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன் எனக்கு சாப்பிட்றதுக்கும். 6 பேருக்குள்ள சோறு கொண்டு வந்திருக்கேம்மா, சாப்பிடுங்க. எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டதேம்மா. நீங்கள்லாம் முதல்ல சாப்பிடுங்க.
சரி மக்களே இரு.